உலகமெங்கும் வாழும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். புரட்சித் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் யாரால் உருவானது? பேரறிஞர் அண்ணா. அந்த சின்னம் உதயசூரியன் சின்னம். புரட்சித் தலைவர் என்ன செஞ்சாரு? எல்லாத்துக்கும் தெரியும். அண்ணா திமுகவை தனது ஆதரவாளர் ஆதரவாளர்களுடன் இணைந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிறார். நல்லா பாருங்க, திமுக பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டது. உதயசூரியன் சின்னம் பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டது. ஆனால் புரட்சி தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து புரட்சி தலைவர் இந்த மண்ணுலகத்தை விட்டு தெய்வமாக ஆன வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் அமர முடியவில்லை. ஒரு எலெக்ஷனில் கூட ஜெயிக்கல. பாராளுமன்றத்தில் அது இந்திரா காந்தி அவர்கள் சேர்ந்தாங்க. திருப்பி தனியாக நின்று இவர் ஜெயிச்சு காமிச்சார். மூன்று முறை விடாமல் வெற்றி கண்ட மா வீரன் புரட்சி தலைவர். இப்போ பாருங்க, அந்த புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதற்காக சில வழிமுறைகளை அவர் தெளிவான முறையில் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அந்த வழிமுறைகளை இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒழுங்கான முறையில் பின்பற்றாதனால் வர விளைவுதான் இப்போ இத்தனையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். நீ பாருங்க, அந்த ரெட்டலை சின்னத்துக்கு என்ன அடி அடிச்சுக்கிறாங்க. அன்னைக்கு உதயசூரியன் சின்னத்துக்கு யாராவது அடிச்சிட்டாங்களா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதுதான் மக்கள் செல்வாக்குள்ள ஒரு தலைவன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு புரட்சி தலைவர் அவர்கள் கடைநிலை ஊழியர், அதாவது கடைநிலை தொண்டர், அடிமட்ட தொண்டர்கள் சேர்ந்துதான் பொதுச் செயலாளரை உருவாக்க வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்தார். தனது பைலாலே எழுதியிருக்கார். இன்னைக்கு நீதிமன்றங்களுடைய தீர்ப்பெல்லாம் பார்த்தா வேடிக்கையா இருக்கு. பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து அந்த ரெண்டாயிரம் பேர் சேர்ந்து ஓட்டு போட்டால் யார் வேணாலும் பொதுச் செயலாளர்னா, இது என்ன கார்பரேட் கம்பெனியா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கார்பரேட் கம்பெனியா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் புரட்சி தலைவருக்காக இன்று அதை கட்டி காத்த புரட்சி தலைவிக்காக இருக்கிறாங்களே ஒழிய இன்னைக்கு இருக்கிற தலைவர்களை பத்தி கவலையே இல்லை. இந்த அதிமுக வீழ்ந்து விடக்கூடாது, அதிமுக இந்த இரண்டாம் நிலை தலைவர்கள்லாம் ஒன்றுபடணும்னு ஒரு நல்ல கருத்தை செங்கோட்டையன் சொன்னார். அவரையும் கட்சி பொறுப்புல இருந்து தூக்கி போட்டார். நான் இதில் என்ன சொல்றது?
எந்த ஒரு செயலும் அதான் இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல். புரட்சி தலைவர் வந்து அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி. தனக்குன்னு எந்த சொத்துமே சேர்த்தாதவர், இருந்த சொத்தையும் இல்லாதவங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு போனார். இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள்ட்ட அதை நம்ம பேசினோம்னா நம்மளெல்லாம் எள்ளி நகையாடுவாங்க. அதனால அவங்களுக்கெல்லாம் நமக்கு ஒரே ஒரு விஷயம்தான் சொல்ல முடியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும். சரி, இப்ப இருக்கிற தலைவர்கள்லாம் ஒன்று பண்ணணும்னா அதுல யார் யார் என்னென்ன திறமசாலிகள்னு இருக்குல்ல. அப்படி பார்த்தா மூத்த தலைவர் செங்கோட்டையன் தானே. அப்படி பார்த்தா புரட்சி தலைவியால முதலமைச்சர் பதவி பெற்ற ஓபிஎஸ் அவர்கள் அவர்கள் தானே. புரட்சி தலைவர் கூட பல ஆண்டுகள் பயணித்த சசிகலா அம்மா தானே. அவங்க அவங்களுடைய வழி எல்லாம் டிடிவி தினகரன் முதற்கொண்டு இன்னைக்கு அவங்கெல்லாம் ஒரு ஏதோ ஒரு வழியில கொண்டு போயிட்டு இருந்தாங்க கட்சியை. அந்த ஒரு கட்சியை சின்ன பின்னப்படுத்தி இன்னைக்கு என்னை போன்ற புரட்சி தலைவருடைய தொண்டர்கள்லாம் ரொம்ப வேதனை. இன்னைக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்த்த சந்திச்சு கருத்து கணிப்பு கேட்டேன். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, எல்லாமே வேதனை தான். ஒரே செங்கோட்டையன் அவர்களை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கியது பெரிய குற்றம் அப்படிங்கிறாங்க. அப்ப பாருங்க, இதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் பெரிய விஷயம். நல்லா நினைச்சு பாருங்க. செங்கோட்டையன் அவர்கள் மூத்த அதிமுகவினுடைய ஒரு உறுப்பினர் கூட, ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கான்னு சொல்றேன். உண்மையை சொல்றேன், எனக்கு செங்கோட்டையன் அவர்களை பற்றி அதிமுகவில் ஒரு முக்கியவர். ஒரு காலத்தில் புரட்சி தலைவர் அம்மாவுடைய பயணங்களை அவர் தான் வழிநடத்தி சென்று போயிட்டு இருந்திருக்கிறாரு. பல நல்ல காரியம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு மனிதனும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய்மையாக அரசியலில் இருக்கிறது இல்லைங்கிறதே என்னுடைய கருத்து. புரட்சி தலைவரை போல ஒருத்தர் இனிமேல் நமக்கு கிடைக்க மாட்டாங்க. ஆனால் தவறு செய்கிறவங்களை நம்ம தலைமை பொறுப்புல வச்சோம்னா கட்சியினுடைய நிலைமை என்ன, இந்த கட்சி எந்த நிலைமைக்கு கொண்டு போய் நிறுத்தும், கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒரு பைசா காசு கொடுக்காம பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர்த்த கூட்டக்கூடிய திறமை படைத்த ஒரு தலைவராக உருவாகிட்டு இருக்கிறார். நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி உறுப்பினர்களுக்கு மேல இருந்து இருந்தாங்க. இன்னைக்கு எவ்வளவு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அப்படி இருந்திருந்தா இன்னைக்கு எல்லா எலெக்ஷன்லையும் ஜெயிச்சிருக்கணும். இது எனக்கு ஒண்ணுமே ஒரு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, நமது இயக்கத்தை திட்டம் போட்டு காலி பண்றதுக்குன்னே சில பேர் இங்க இருக்காங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதுக்கு காரணம் அவர்களுடைய தனிப்பட்ட அந்த குற்றங்கள் வெளியே வந்துடும். அவங்க அந்த தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடகு வைக்கிறாங்க. இதுல இருந்து நம்ம மீளணும் அப்படின்னா நம்ம எல்லாம் ஒற்றுமையோடு இருக்கணும். நம்ம ஒவ்வொரு வினாடியும் புரட்சி தலைவருடைய உருவாக்கின அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நல்லபடியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரணும்னா நல்ல தலைவர்கள் உருவாகணும்.
அதுக்கு இருக்கிற தலைவர்களில் இப்போ அவர் செங்கோட்டையன், அவர் ஓபிஎஸ், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. சசிகலா மீது ஒரு குற்றச்சாட்டு இருந்தது, அந்த அம்மா மீது. தயவுசெய்து சசிகலான்னு பேரை சொல்லிட்டு தப்பாக நினைக்காது. அவங்க அந்த அம்மா மீது ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை இந்த மாதிரி அப்படி இப்படின்னாங்க. ஆறுமுக சாமி விசாரணைன்னு வச்சாங்க. ஆ நாலு வருஷத்துக்கு மேலே இருந்தார்ல எடப்பாடியார், அவர் என்ன தீர்ப்பு சொன்னார்? இப்போ நாலு வருஷத்துக்கு மேலே ஸ்டாலின் இருக்கார்ல, என்ன தீர்ப்பு சொன்னீங்க? ஒரு முன்னாள் முதலமைச்சர் எழுபத்தஞ்சு நாள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் எந்த நிலைமையில இருந்தாங்கன்னே தெரியாம இறப்பு செய்து மட்டும்தான் மக்களுக்கு கிடைச்சது. டெய்லி இட்லி சாப்பிட்டாங்க, வடை சாப்பிட்டாங்க, போட்டோ சாப்பிட்டாங்க. எவ்வளோ கேலி கூத்தாக்குனீங்க. இதுக்கு நீங்கள்லாம் பதில் சொல்லியே ஆகணும். புரட்சி தலைவர் அம்மாவுடைய அது மரணம் இயற்கையான மரணமாக இருக்கணும்னு தான் நாங்கள்லாம் நினைக்கிறோம். செயற்கையான மரணம் இல்லைங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுதுன்னு வச்சுக்கலாம். எதுக்கு ஆறுமுகசாமி விசாரணை கமிஷனை வைக்கிறீங்க? அப்போ ரெண்டு ஆட்சியும், இப்போ அதிமுக ஆட்சியில் மீதி நாலு வருஷமா அதை பற்றி கண்டுக்கல, இப்போ இருக்கிற ஆட்சியிலையும் கண்டுக்கல. இது எங்க என்ன என்ன அர்த்தம்? ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் புரட்சி தலைவர் அவர்கள் சொன்னாங்க. என்ன அப்படிப்பட்ட ஒரு இயக்கம், அற்புதமான ஒரு இயக்கம். இந்த இயக்கத்துல நம்ம அதான் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சி தலைவருடைய பக்தர்களும் அதை கட்டி காத்த புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய ரசிகர்களும் தொண்டர்களும் எல்லாம் இருக்கும். ஆனால் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாத காரணம் இப்போ கோர்ட்டு தீர்ப்பு சில விஷயங்கள். நான் கோர்ட்டு தீர்ப்பெல்லாம் நான் எனக்கெல்லாம் கோர்ட்டெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான். மனசாட்சி நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. முதல்ல புரிஞ்சுக்கங்க. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் காட்சி. புரட்சி தலைவர் இனிமேல எங்க காட்சி காலி? நான் புரட்சி தலைவருடைய அந்த வேஷத்து அந்த கெட்டப்பில் அந்த கெட்டப்பில் வந்து தான் பேசணும்னு நினைச்சேன். ஆனால் உண்மையை சொல்கிறேன், புரட்சி தலைவர் அந்த கெட்டப்பு போட்டாச்சுன்னா எனக்கு முழுக்க முழுக்க அவருடைய நினைப்பு மட்டும்தான் வருது, வேறு எந்த எண்ணமும் வாரதில்லை. நான் சாதாரண மனிதனாக இருந்து நான் சொல்கிறேன். உங்கள் பார்வையில் நான் அடி கடைசி தொண்டனாக கூட இருந்துட்டு கடைசி தொண்டனாக இருந்து வேண்டுகோள் விடுக்கிறேன், செங்கோட்டையன் போன்ற நல்லவர்கள் நல்லவர்களுடைய பேச்சை கேளுங்க. ஓபிஎஸ் அவர்கள் எந்த அளவுக்கு அவர் நினைச்சிருந்தா செட்டு சேர்த்திருக்க முடியாதா? அவர் முதலமைச்சர் ஆனப்ப என்ன வேணாலும் பண்ணிருக்கலாமே. புரட்சித் தலைவர் அம்மா இறந்தப்ப கூட யார் முதலமைச்சர்? அன்னைக்கு சசிகலா அம்மா பண்ணது தவறு இன்னைக்கு நம்மளாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். பொதுக்குழு உறுப்பினர் ரெண்டாயிரம் பேர் வச்சதுதான் சட்டங்கிறத உடச்சி எறியணும் நம்ம ஒரு கோடி தொண்டர்கள். இன்னைக்கு உங்களுக்கு அதை சொல்றேன் நான். புரட்சி தலைவரோட வழியில சமதர்மம் சமுதாயம் படைக்கணும், நல்ல ஆட்சி இந்த மக்களுக்கு மலரும், புரட்சி தலைவருடைய ஆட்சி மீண்டும் மலரணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு புரட்சி தலைவர் நாமம் வாழ்க என்று கூறி நான் சொன்ன கருத்துக்களை மக்களிடம் எந்த அளவிற்கு பரப்ப முடியுமோ பரப்பி நமது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றத்தை காக்க வேண்டும் என்று பணிவோடு வேண்டுகிறேன். இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். உங்கள் namakkal M G R.